உச்சநீதிமன்றம் மோடி அரசுக்கு குறிப்பாக EDயினுடைய அதிகாரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய செக் பாயிண்ட் வைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நாள் குறித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறைக்கு இவ்வளவு அதிகாரம் கொடுத்தது செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற விஷயத்தை விசாரிப்பதற்கு 2 நாட்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். அந்த 2 நாள் முழுக்க மிக முக்கியமான வாத பிரதிவாதங்கள் நடைபெறப் போகிறது என்பதையும் அறிவித்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் நேற்றைக்கு மோடி அரசு போய் கம்ப்ளீட்டா வேற விதமான ஒரு விஷயத்தை பேசி சிக்கியிருக்கிறார்கள். ரொம்ப குறிப்பாக அவங்க பேசியதற்கு நீதிபதிகள் அதுக்கு என்கேஜ் பண்ணலை அப்படிங்கிறத தாண்டி வேற சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். ED என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை, அதனுடைய PMLA என்று குறிப்பிடக்கூடிய சட்டங்கள், இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டுக்கான அதை வைத்து பாஜக அரசு அதை வெப்பனைஸ் பண்ணி ஆயுதமாக்கி எதிர்கட்சிகளை வேட்டையாடுவதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, என்ன நடந்தது நீதிமன்றத்தில் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாஜகவினுடைய 6வது விரலாகவே மாறிப்போனது அமலாக்கத்துறை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் தேடி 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 குறிவைக்கப்பட்டார்கள், குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் வந்து அவசர அவசரமாக, அதாவது அமலாக்கத்துறையில் பல சட்ட திருத்தங்களை மோடி அரசு வந்த பிறகு கொண்டு வருகிறார்கள். அந்த சட்ட திருத்தம் செல்லாது அப்படின்னு பலரும் எதிர்த்து போனாங்க. அப்படி எதிர்த்து போன போது அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு 3 நீதிபதிகள் அமர்வு, ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் AM Khanwilkar அவர்கள் ஓய்வு பெறுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு அவசர கதியில் ஒரு தீர்ப்பை கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. அந்த தீர்ப்பை கொடுத்தவர் ஓய்வுக்கு பிறகு இன்றைக்கு மோடி அரசு அவருக்கு ஒரு முக்கியமான பதவியை கொடுத்து அவரை ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு உட்கார வைத்திருக்கிறதுங்கிறது தனி கதை. இது நான் கனெக்டிங் த டாட்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம், எடுத்துக்காமலும் போகலாம். அது நடந்த சம்பவம் ஆச்சா. இப்போ இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா அமலாக்கத்துறை எல்லா விஷயத்தையும் அவங்க செய்யறத நீதிமன்றமே ரசிக்காமல் போனது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், நீங்கள் இந்தியா முழுக்க அத்தனை அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவங்க எக்கச்சக்கமாக இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் மேலே EDயை விட்டீங்கன்னா இந்த கேஸ் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே அமலாக்கத்துறை கடுமையாக இருக்கிறதுனால மேலே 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 போய் உச்சநீதிமன்றத்தில் தான் அது போய் நிற்கிது. நீதிபதிகள் ஒரு பாயிண்ட்டுக்கு பிறகு பார்த்தாங்க, அமலாக்கத்துறைக்கும் நாங்கள் கடிவாளம் போட போகிறோம் அப்படின்னு தான் தொடர்ந்து நீங்கள் பலருடைய ஜாமீன், ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு உயர்நீதிமன்றமே ஜாமீன் கொடுத்தது. நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால்ல இருந்து, மணிஷ் சிசோடியாவிலிருந்து, கவிதா கேசிஆர்லேருந்து, செந்தில் பாலாஜிலேருந்து நீங்கள் இந்தியா முழுக்க குறுக்கும் நெடுக்கும் கிழக்கும் மேற்குமாக எல்லா பக்கமும் பார்க்கலாம். எதிர்கட்சிகள் அப்படி பலருக்கும் சைட்டேஷன்ஸ் வருகிறது. இப்போ என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ஒவ்வொரு கேஸாக தனித்தனியாக வந்து இவங்க போடுறதுக்கு பதிலாக ஒட்டுமொத்தமாக இந்த சட்டமே செல்லுமா செல்லாதாங்கிறத எடுத்து விசாரிச்சிருவோம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறார்கள். லைவ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். Review petition against PMLA judgment cannot go beyond 2 issues, union tell Supreme Court அப்படின்னு இருக்கிறது. என்ன அப்படின்னா, மோடி அரசு போயிட்டு ரெண்டே ரெண்டு தான் இந்த கேஸில் பிரச்சனை, நீங்கள் அந்த ரெண்டை மட்டும் டீல் பண்ணால் போதும்னு நேற்றைக்கு துஷார் மேத்தா சாலிசிட்டர் ஜெனரல் அவர்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளிடம் பதிவு செய்திருக்கிறார். இதுல என்ன ஹைலைட்னா, கடந்த முறை இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது 7ல இருந்து 8 இஷ்யூ வரைக்கும் அன்றைக்கு திரு கபில் சிபல் அவர்கள், இன்றைக்கு அவர் சுப்ரீம் கோர்ட் பார் அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கிறார், பிரசிடென்ட்டாக இருக்கிறார் SBCAல. பட் ஸ்டில் அன்றைக்கு கபில் சிபல் அவர்கள் ஒரு 7ல இருந்து 8 விஷயங்களை லிஸ்ட் பண்ணார். இது எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கொண்டு வந்தார். இப்போ மோடி கவர்மெண்ட் அதை எதுக்குள்ள சுருக்குறாங்கன்னா ரெண்டே ரெண்டு தான், இந்த ரெண்டை மட்டும் சால்வ் பண்ணா போதுங்கிறாங்க. எப்போ வழக்க அவங்க போட்டிருக்காங்க, நீங்கள் அதில் ரெண்டுத்துக்கு மட்டும் நீங்கள் எடுத்தா போதுன்னு எப்படி சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி தான் நேற்றைக்கே உச்சநீதிமன்றத்தில் எழுந்தது. அதுக்கு மோடி கவர்மெண்ட் ஒரு விஷயம் சொன்னாங்க பாருங்க, ஒரு ஸ்டாண்டு, அது ரொம்ப நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்பாக இதில் உச்சநீதிமன்றமே இந்த கேஸை எடுத்ததுக்கு பின்னாடி நம்ம உள்நோக்கம் கற்பிக்கலை, ஆனால் அவங்க வந்து மோடி கவர்மெண்ட்டை ஒரு கண்ட்ரோல் நான் மீன் பண்ணுறது ஒரு ஃப்ரேம்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற இடத்துல தான் இதை செஞ்சுருக்காங்களோன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னென்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கன்வில்கர் அவர்கள் 2022 அவர் கொடுக்குறாரு. PMLA அந்த சட்டங்கள் அது செல்லும் அப்படின்னு ஏஎம் கன்வில்கர் அவர்கள் 22 சேலஞ்ச் பண்ண நினைக்கிறேன். அந்த எண்டில் அவர் கொடுக்குறாரு. கொடுத்தது சரியா தப்பான்னு கேஸ் போட்டு இது வரைக்கும் கடந்த 2 வருஷத்தில் 2 முறை அந்த வழக்கு 2 வெவ்வேறு பெஞ்சுக்கிட்ட பட்டியலிடப்பட்டிருக்கிறது. அப்போ ஏங்க தீர்ப்பு வரல அப்படின்னா, அங்கே தான் மோடி கவர்மெண்ட் அவங்களுடைய வேலையை பார்த்துருக்காங்கங்கிறது ரொம்ப பிளைனாகவே நமக்கு தெரியக்கூடியதாக இருக்குது. என்னென்ன பண்ணாங்க, இல்லை என்ன நடந்தது அப்படின்னா, 2 முறை நான் குறிப்பிட்டேன் இல்லைங்களா. முதலாவதாக ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் நினைக்கிறேன், அவருடைய பெஞ்சுக்கு அசைன் பண்ணுறாங்க. அப்படி அசைன் பண்ணும் பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, இந்த கேசஸை ஹியரிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க, போயிட்டுருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவர் ரிட்டையர் ஆகக்கூடிய டேட்டை நெருங்குது. உடனே அதுக்கப்புறம் ஆர்குமெண்ட்ஸை முடிச்சா நீ 2-3 நாளில் டெய்லி வழக்கு விசாரிச்சோம்னா தீர்ப்பு கூட கொடுத்துடலாம் என்கிற நிலை வரும்போது இதில் தீர்ப்பு வரக்கூடாது என்று துஷார் மேத்தா போயிட்டு இந்த அஃபிடவிட்டில் நாங்கள் கூடுதலாக சில விஷயங்களை சேர்க்கணும், எங்களுக்கு நீங்கள் நேரம் கொடுங்க, எக்ஸ்ட்ரா டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் எந்த விதமான தீர்ப்பையும் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக நீங்கள் இதை திட்டமிட்டு செய்கிறீர்கள் அப்படின்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது என்று சொல்லி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதற்கு பிறகு அந்த பெஞ்ச் தானே தானே டிசால்வ் பண்ணிச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் யாராவது புது பெஞ்ச் போட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து விசாரிக்கணுங்கிறதுனால அதுவரை விசாரணை நடந்திருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் பட் இதுக்கான விஷயங்களை நீதித்துறை அடுத்தடுத்து பார்த்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் ஓய்வு பெற்று விட்டார். இதே டெக்னிக்கை செகண்ட் போட்ட பெஞ்சுக்கிட்டையும் பண்ணுறாங்க. அதுவும் 3 நீதிபதிகள் அமர்வு தான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் சி.டி. ரவிக்குமார் அவர்கள் இருந்தாங்க. ஆக்சுவலாக 3 பேரில் ஒருத்தர் ரிட்டையர் ஆறார் அப்படின்னும் போதே ஆப்வியஸாக அந்த பெஞ்ச் ஒன்றும் தொடர முடியாதுங்கிறதுனால திரும்ப ரெஃப்ரெஷ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு நகருகிறது. அப்போ அந்த 3 ஜட்ஜ் பெஞ்சில் அவர் ஒரு பார்ட்டாக இருந்தார், அவர் ஓய்வு பெற்று விட்டாருங்கிறதுனால இப்போ மூன்றாவதாக உச்சநீதிமன்றம் ஒரு பெஞ்ச் அமைக்குது. அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெஞ்சு ரேண்டமாக போடும்போது ரோஸ்டரில் அதில் இவர் ரிட்டையர் ஆவார் அப்படின்னு பார்த்தா நீங்கள் அதை வச்சு கேம் விளையாடுறீங்களா? அப்போ உங்களுக்கு ஆப்ஷனை கொடுத்தாதானே நீங்கள் பண்ணுவீங்க. உடனடியாக ரிட்டையர் ஆகாமல் இன்னும் ரிட்டையர் ஆக நாள் இருக்கிற ஜட்ஜஸை போட்டால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றம் இந்த முறை 3 நீதிபதிகளை போட்டிருக்கிறது நம்ம பார்க்குறோம். லைவ்லாலே அந்த ஃபோட்டோஸில் பார்ப்போம். Justice N Kotiswar Singh, justice Suryakant மற்றும் ஜஸ்டிஸ் உஜல் புயான். ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் தான் இந்த பெஞ்சுக்கான தலைமை பொறுப்பில் இருக்கிறாரு. அவர் தான் சீனியர் ஜட்ஜு. அடுத்தது ஜஸ்டிஸ் உஜல் புயான் மற்றும் ஜஸ்டிஸ் என் கோட்டீஸ்வர் சிங். இவங்களுடைய ரிட்டையர்மெண்ட்ஸ் என்பது முறையே ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்களுக்கு 27, I think Ujjal Bhuyan அவர்களுக்கு 28, கோட்டீஸ்வர் சிங் அவர்களுக்கு 29 நினைக்கிறேன். ஸோ 2027, 28, 29 இன்னும் கிட்டத்தட்ட 2.5 வருஷம் இருக்குது. இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ காலத்தை இழுக்க முடியும்? அப்போ உங்களை கூப்பிட்டு விசாரித்து என்ன நடக்குமோ நடத்தி முடிச்சு நாங்கள் அமலாக்கத்துறை சார்ந்த ஒரு தீர்ப்பை கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு அந்த எண்ணத்தோடு தான் உச்சநீதிமன்றமும் கூட கொஞ்சம் கான்சியஸாக இந்த வேலையை பார்த்துருக்காங்களோ. ஏன்னா திரும்ப திரும்ப போட்டு மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு பெஞ்சுக்காக போகும். இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொருத்தருடைய பெயில் கேஸும் ஒவ்வொரு ஜட்ஜிக்கிட்ட போயிருந்திருக்கும். திரும்ப PMLAனா என்னென்னு ஆரம்பித்து அதே வாதத்தை ஃபர்ஸ்ட்லேருந்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் அதை யோசிச்சு பாருங்களேன். PMLAங்கிறது சிறப்பு சட்டம் அப்படிங்கிறதுனால அதுக்கான வாத பிரதிவாதம் வேற மிகப்பெரிய அளவுக்கு நடக்கும். ஸோ இதெல்லாம் எல்லா ஜட்ஜஸுக்குமே அதாவது கோர்ட்டினுடைய நேரத்தை பெரிய அளவுக்கு எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையுமே கூட இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இப்போ இந்த 3 நீதிபதிகள் வந்த பிறகு எப்படி பார்த்தாலும் நீங்கள் வாதாட தான் வேணும் என்கிற நிலைக்கு மோடி அரசு தள்ளப்படுகிறது. அங்கே ஹோல்டு பண்ணோம்னா இதை எப்படி நம்ம கிளியர் பண்ணுறதுன்னு மோடி கவர்மெண்ட் அந்த இடத்துல பார்க்குது. இப்போ என்னென்னா வேற வேற விஷயங்களை உள்ளுக்குள்ளே டெக்னிக்கலாக திருப்புறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்னென்னா நீங்கள் வந்து சட்ட ரீதியாக இல்லைனாலும் டெக்னிக்கலி ஏதாவது தொழில்நுட்ப ரீதியாக ஏதாவது ஒரு கதையை சொல்லி ட்விஸ்ட் பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக தொடரணுமா கூடாதா அப்படிங்கிறதுல செந்தில் பாலாஜி தரப்பை கேட்டுட்டு நீங்கள் எங்களுக்கு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்க அல்லது கோர்ட்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்படி சொன்னது உச்சநீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்கள் தலைமையிலான அமர்வு. அப்படி சொல்லிட்டு அவங்க அனுப்பிட்டாங்க. கோர்ட்டில் அன்றைக்கு வந்து ஆஜரானது மூத்த வழக்கறிஞர்கள், I think Kapil Sibal அவர்களோ அல்லது அபிஷேக் மனு சிங்வியோ அல்லது முகுல் ரோத்கி போன்றவர்கள் எல்லாம் வந்தாங்க. கபில் சிபல் வரலன்னு நினைக்கிறேன், முகுல் ரோத்கி அவர்கள் தான் வர்றது. ஸோ முகுல் ரோத்கி போன்ற மூத்த சீனியர் கவுன்சில் அப்படின்னும் போது ஒரு முன்னாள் அட்டார்னி ஜெனரலாலாம் இருந்தவர். அப்படிப்பட்டவருங்கிறதுனால அவங்க சொல்லிட்டாங்க, செஞ்சுட்டு வரேன்னு விட்டுட்டாங்க. அடுத்த ஹியரிங் வரும்பொழுது அவர் தான் நினைக்கிறேன் அல்லது அவருடைய ஜூனியர்ஸ் போயிட்டு நீங்கள் சொன்னீங்க, ஆனால் எங்களுக்கு அது வந்து பிரமாண பத்திர ஆர்டரில் நீங்கள் வேர்ட்ஸில் போடலை, ஸோ எங்களுக்கு அது லெட்ரு வரல, அதனால் நாங்கள் கருத்து சொல்லலை, ரெடி பண்ணவே இல்லை அப்படின்னு ஒரு டெக்னிக்கல் கிரவுண்டை எடுத்தாங்க. நீதிமன்றம் மிக கடுமையாக தான் அதை பார்த்தது. அதுக்கு பிறகு கண்டனங்களை பதிவு செய்தது. அதுக்கப்புறம் அது நடந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கல் கிரவுண்டில் இப்போ உதாரணத்துக்கு கடந்த காலத்தில் அம்மையார் ஜெயலலிதாவை கூட அப்படி சொல்லுவாங்க. என்னன்னா அவங்களுக்கு கேள்விகளை கேட்கணும் அப்படின்ட்டு முதல்ல என்ன பண்ணுவாங்க, கேள்விகளை அவங்க இந்த சம்மந்தமாக அந்த அவங்களுடைய சொத்து குவிப்பு ஊழல் வழக்கு சம்மந்தமாக வரும் கேள்விகள் வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கேள்வி இருக்கும். முதல்ல என்ன பண்ணுவாங்க, ரெடி பண்ணி அனுப்புவாங்க. அனுப்பிட்டு அதுக்கு நான் பதில் வச்சு ரெடி பண்ணுறேன்னு ஒரு டைம் எடுப்பாங்க. குறிப்பிட்ட நாள் முடிஞ்சு திரும்ப போய் எக்ஸ்ட்ரா டைம் கேட்பாங்க. கேட்டுட்டு வந்து இதில் வந்து சிக்கல் குழப்பங்கள் இருக்குது, அதனால இது மொத்தத்தையும் நீங்கள் வந்து எனக்கு தமிழில் மொழிபெயர்த்து கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்தோம்னா அதுக்கு பிறகு நேரம் எடுப்பாங்க. இல்லை இல்லை ஆங்கிலத்திலே தான் இருக்கணும், தமிழ் வேண்டாம் அப்படின்னு திரும்ப இன்னொரு மனு போடுவாங்க. இந்த மாதிரிலாம் போட்டு குழப்பி சார்ஜ் ஷீட்டெல்லாம் கடந்த காலத்தில் அவங்க Tamil to English, English to Tamil இப்படியெல்லாம் கேட்டதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நேரத்தை ஓட்டுறதுக்கு டெக்னிக்கல் கிரவுண்ட்ஸில் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இவங்க முயற்சி பண்ணுறாங்க. நேற்றைக்கு சொல்லும் பொழுது உச்சநீதிமன்றத்தில் துஷார் மேத்தா அவர்கள் சொல்லுகிறார், ரெண்டு விஷயத்தை தான் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அதாவது ECIR என்று சொல்லக்கூடிய அந்த குற்றப்பத்திரிகை FIR நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ED போகிறது ECIR, இதை வந்து கொடுக்கலாமா அப்படிங்கிறது அவருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சட்டக்கட்டாயம் இருக்காங்கிறது ஒன்று. ரெண்டாவது, reversal of burden of proof section 24 of PMLA அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. என்னன்னா, நீங்கள் இது வரைக்கும் மற்ற நம்ம கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் CRPC இருந்த வரைக்கும் ரொம்ப பிளைனாக நம்ம பார்க்கணுன்னா ஒரே விஷயந்தான். என்னென்னா, ஒருவரை நீங்கள் குற்றம் சாட்டப்படுகிறவர் தான், அக்யூஸ்டு தான் CRPC பொறுத்த வரைக்கும். அவர் குற்றம் செய்திருக்கிறார் என்று நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு, அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப், ஆதாரங்களை கொடுத்து கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணி அதை அவரை குற்றவாளி என்று நிரூபிக்கக்கூடிய அந்த பொறுப்பு என்பது விசாரணை ஏஜென்சிக்கு, எந்த அமைப்பு விசாரணை செய்கிறதோ அது போலீஸோ இடியோ சிபிஐயோ இன்கம் டேக்ஸோ யாரோ, ஸோ இவங்களுடைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிக்கு தான் அந்த பொறுப்புங்கிறது, குற்றவாளி என நிரூபிக்கும் பொறுப்பு. ஆச்சா, இடியை பொறுத்த வரைக்கும் கைது பண்ணி உள்ளே வச்சுருவாங்க, நான் குற்றவாளி இல்லை நீங்களே நிரூபிச்சுக்கணும். இப்போ என்னன்னா, அடிப்படையில் ஒரு அரசுக்கு இருக்கக்கூடிய கட்டமைப்பு, அரசு நிர்வாகம் அல்லது அரசு நிறுவனம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டு இதுக்கு எதிராக ஒரு சாமானிய மனிதன் நான் குற்றமற்றவன் என்று நிரூபிப்பது அப்படிங்கிறது அவைலபிலிட்டி ஆஃப். இதில் ஹைலைட் என்னன்னா, நீங்கள் உங்களை நிரூபிக்கிறதுக்கு உங்களை வெளியவும் விட மாட்டாங்க, உள்ளேயே கைது பண்ணியும் வச்சுப்பாங்க. அப்போ இந்த இடம் என்பது எப்படி ரெண்டும் முதல்ல சமமான போட்டியாக இருக்குங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த பேஸை வச்சுக்கிட்டு அதை பல சேலஞ்ச் பண்ணி பல விஷயங்கள் போடப்பட்டது. இது ரெண்டை மட்டும்தான் நீங்கள் இது பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறார். என்னன்னா, இதுக்கு முன்பாக இருந்த பெஞ்சுக்கிட்ட அவர் போய் இதை சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க, ஓரலி ஆமாம் இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதை ஆர்டரில் அவங்க வார்த்தைப்படி இது ரெண்டை மட்டும் பார்த்தா போதும்னு போடலை. ஆனால் இன்றைக்கு துஷார் மேத்தா அன்னைக்கு அவங்க வாய்மொழியாக சொல்லிட்டாங்க, அதனால அதை ரெண்டை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். அதே போல் இன்னொரு சார்ஜும் சொல்கிறார். என்ன அப்படின்னா, நீதிபதிகள் இது ரெண்டு கேள்வியை கேட்ட பிறகு நாங்கள் அது தொடர்பாக அன்னைக்கே அப்போவே வந்து ஒரு அஃபிடவிட் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணிட்டோம். நல்லா கவனிங்க, கேஸு எதிர்த்தரப்பில் போட்டாங்க, நீதிபதிகள் சில கேள்வி கேட்டாங்க, அந்த கேள்விக்கு பதிலாக மத்திய அரசு போட்டுருச்சு பிரமாண பத்திரத்தை. இவர் என்ன சொல்றாரு, நாங்கள் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண பிறகு எதிர்த்தரப்பு அதை எதிர்த்து ஒரு பத்திரம் போடலை, எனவே அவங்க முதல்ல போட்ட பெட்டிஷனில் 7ஓ 8ஓ இருக்குது, இதெல்லாம் நீங்கள் சரியில்லை தப்புன்னு நீங்கள் சொல்லணும்னு போட்ட பெட்டிஷன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கருத்தில் கொள்ளக்கூடாது, இந்த ரெண்டை மட்டும்தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது அவங்க எழுப்பின 7 கேள்வி 8 கேள்விக்கும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடம் உங்களுக்கு இருக்குது, அரசாக அல்லது எதிர் மனுதாரராக கவர்மெண்ட் இருக்குது, நீங்கள் அப்படி எப்படி சொல்லாமல் போக முடியுங்கிற கேள்வி இருக்குது. அவங்க எதிர் மாற்று மனு போடாததன் காரணமாக அப்படின்னு ஒரு பாயிண்ட் அவர் எடுக்கிறார். இதை வந்து நீதிமன்றம் அலோவ் பண்ணுமாங்கிறதே கேள்வி இருக்குது. ஏன்னா டெக்னிக்கலி இது அப்படிதானாங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ரிவ்யூ பெட்டிஷன்ஸை வந்து மெயின்டெனபிள்னே வச்சுக்கிட்டு, அதாவது நீங்கள் 7த்துக்கும் சொல்லி இப்போ அதாவது இப்போ என்னென்னா ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டீங்க, அதில் பல பார்ட்டு செல்லாதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஒன்றோ ரெண்டோ அதில் ஏதாவது ஒன்றுன்னு சொன்னால் அதோட முடிஞ்சுக்கும் என்கிற எண்ணத்தில் நீதிமன்றத்தை திசை திருப்புகிற அல்லது விவாதத்தினுடைய பொருளையே மாற்றுவதற்கான ஒரு வேலையை துஷார் மேத்தா அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. ஆனால் இந்த இடத்துல தான் கபில் சிபல் ரொம்ப ஷார்ப்பாக இதில் அலோவ் பண்ண முடியாது, இன்னும் பல குவரிஸ் இருக்குங்கிறத சொல்லிட்டு நேற்றைக்கு காலையில் மோடி அரசுக்கு தெரிஞ்சோ தெரியாமல ஒரு சம்பவம் நடந்துருச்சு. என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் வேறு ஒரு வழக்கில் அமலாக்கத்துறையினுடைய ஒரு அதிகாரம், அதாவது இந்த கேஸில் இருக்கக்கூடிய அதிகாரங்களில் ஒன்று, அதை இல்லைன்னு நல்லிஃபை பண்ணிட்டாங்க. அது ஏற்கத்தக்கதல்ல, அது செல்லாது அப்படிங்கிற விஷயத்தை முன்னுதாரணமாக கொடுத்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பெயில் கொடுக்க முடியாதுன்னு ஒரு ஷரத்து இருக்குது, ஆனால் இன்னைக்கு பல பேருக்கு பெயில் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணலை, ஆனால் அதை கருதணும்னு அவசியம் இல்லை, அதை மீறியும் கோர்ட்டு கொடுக்கலாம், கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்குன்ட்டாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். PMLA இதில் லைவ்லால PMLA accused entitled to receive list of material not relied upon by ED Supreme Court அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்குறோம். நேற்றைக்கு காலை ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டுறீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கேள்விங்க. ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டி நீங்கள் பல ஆதாரங்களை கொடுக்குறீங்க, அவருடைய வேலை என்ன? இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் குற்றமற்றவன் அவர் தான் நிரூபிக்கணும், அந்த பொறுப்பு அவர்கிட்ட இருக்கு. ஆனால் எந்த ஆதாரத்தை அவருக்கு எதிராக வச்சிருக்கீங்கன்னே தெரியாமல் அது தப்புன்னு ஒருத்தரால் எப்படி வாதாட முடியுங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ எனக்கு எதிராக ஒரு ஐ விட்னஸ் நீங்கள் கூப்பிட்டு வரீங்க, ஐ விட்னஸுக்கு கடந்த காலத்தில் என்னோட பணியாற்றவர் இல்லை என்னோட கூட இருந்தவர் கூட பயணித்தவர்னு வச்சுப்போம். அந்த அவர் தான் ஐ விட்னஸ், அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவங்களுடைய என்ன டிப்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல மாட்டீங்க. ஆனால் அவர் சொன்னதெல்லாம் உண்மை இல்லைன்னு நான் நிரூபிச்சாதான் வெளியில் போக முடியுங்கிறது அடிப்படையில் ஏற்கத்தக்கதல்ல, நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிராக இருக்குங்கிற இடத்துல இருந்து தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதெல்லாம் விசாரிச்சுட்டு ரெண்டு பக்கமுமே நீங்கள் உங்களுக்கான அஃபிடவிட்ஸ் ப்ராப்பரான இஷ்யூஸை என்ன ரைஸ் பண்ணுறாங்களோ அதெல்லாம் டிஃபெண்ட் பண்ணி தான் ஆகணும். 2 நாள் முழுமையாக இந்த விஷயங்களை நாம் விவாதித்து கொள்ளலாம். ஏன்னா அடுத்து ஒரு 1.5 மாதம் கோர்ட் விடுமுறைக்கு போக போது இன்னும் ஒரு வாரத்தில் அதை முடிச்சு வந்து ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிற மாதத்தில் 2 நாட்களை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகஸ்டில் 6 மற்றும் 7ஆம் தேதி, 6ஆம் தேதி எடுப்போம், நாள் பத்தலைன்னா 7ஆம் தேதியும் முழுமையாக விவாதத்தை வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு பிறகு நம்ம ஜட்ஜ்மெண்ட்ஸை நோக்கி நகரலாம் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய 3 நீதிபதிகள் நாள் குறித்திருக்கிறார்கள். பார்ப்போம் மத்திய அரசு இதில் என்னென்ன மாதிரியான விஷயங்களை வைத்து திருக பார்க்கிறது. அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள்? ஏன்னா கபில் சிபல் அவர்களில் தொடங்கி டாக்டர் அபிஷேக் மனு சிங்விலிருந்து பல மூத்த வழக்கறிஞர்கள் வந்து களமாட போகிறார்கள். இந்த பக்கம் துஷார் மேத்தா அவர்கள், அதே போல எஸ் வி ராஜு போன்ற பலரும் வருவார்கள். அப்படின்னும் பொழுது நிச்சயமாக நீதிமன்றத்தில் அனல் பறக்கும். அமலாக்கத்துறை அதை வெப்பனைஸ் பண்ணுவது, ஆயுதமாக பயன்படுத்துவது என்பதற்கான ஒரு முற்றுப்புள்ளியை நீதித்துறை வைக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளோடு அதனோட விஷயங்களை, திசை வழி போக்குகளை அப்டேட்ஸாக ஷேர் பண்ணுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.